ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இந்த விலாக் வந்து கந்தசஷ்டி ஆறாவது நாள் அன்னைக்கு எடுத்தது. விலாக் பெருசாக போகிறதால ரெண்டு பார்ட்டாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி தான் போட்டிருக்கேன் இதில். இந்த விலாக் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன செஞ்சுருக்கேன், எப்படி பூஜை பண்ணியிருக்கேன், எங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த விலாகில் அன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்றதையுமே இந்த விலாகில் நான் காட்டியிருப்பேன். இந்த விலாக் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய சேனலை ச ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நானுமே எப்படி வீடியோ கொடுத்துருக்கேன், இன்னும் என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றதுமே எனக்கு தெரிய வரும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்னைக்கு காலையில் எப்போவுமே எழுந்திருக்க டைமை விட இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருக்கணுமேனு சொல்லிட்டு சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். காலையில் எழுந்திரிச்சி ஃபஸ்ட்டு வாசலை கழுவி விட்டுட்டு அன்னைக்கு வந்து வாசலில் மஞ்சள் குங்குமம் விட்டுடலாம். ஏன்னா வந்து மழையில் ஃபுல்லாக ஒரு மாதிரி பூரணம் பிடிச்ச மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆயிருந்தது. அதனால் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டு விட்டு வாசலில் மஞ்சள் குங்குமமும் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் பூஜை ரூமில் இன்றைக்கி வந்து சிக்ஸ்த் டே இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் விசேஷமாக முருகருக்கு வந்து ஆறு அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜை ரூம்லேயுமே வந்து அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து பூரணம் பிடிச்ச மாதிரி இருந்தது. அதை எல்லாத்தையுமே சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு முருகருக்கு அன்னைக்கு ஆறு அபிஷேகங்கள். ஆறு அபிஷேகங்கள் என்னென்ன அபிஷேகங்கள்னா பால், தயிர், சந்தனம், குங்குமம், நெய், சாரி நெய் கிடையாது, தேன், விபூதி. இந்த ஆறு பொருளை வச்சு தான் அன்றைக்கி நான் செஞ்சுருந்தேன்.
என்னோட இந்த குட்டி.
முருகருக்கு அழகாக அந்த அபிஷேகங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களுமே பாருங்கள். ரொம்ப குட்டியாக இருந்தாலுமே முக அமைப்புகள்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது நமக்கு மனசு திருப்தியாகவும் இருக்கும் இந்த அபிஷேகங்கள்லாம் பார்க்கும்போது. ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும் போதுமும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தூப தீபம்லாம் காட்டணும். காட்டிட்டு நம்ம சுவாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி ஆறு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஸ்பெஷல் டெய்லியும் பண்ணலாம், பண்ண முடியாதவங்க இப்படி ஃபஸ்ட்டு டேவும் இல்லை சிக்ஸ்த்து டேவும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னால் டெய்லிலாம் பண்ண முடியாது, ஏன்னா நான் கொஞ்சம் தைக்கவும் செய்கிறேன் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் வேலை எடுத்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு டே அன்னைக்கும் பண்ணேன், ஆறாவது நாளுமே அன்னைக்கு பண்ணேன்.
அன்றைக்கி ஸ்பெஷலாக ஆறு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு பூ வாங்கிட்டு, அதுக்கு முந்தின நாள் வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பூக்கடையிலேருந்து பூக்கள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அப்போ அரளி பூவுமே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதை மாலை மாதிரி கட்டி அவங்களுக்கு சுவாமிக்கு போட்டிருந்தேன். நம்ம செடியில் வந்து செம்பருத்தி பூவும் பூத்திருந்தது. அன்னைக்கு முருகருக்கு சிறப்பாக செம்பருத்தி, முருகருக்கு பிடிச்ச பூ செம்பருத்தி அரளின்னு சொல்லுவாங்க. ரெட் கலர் பூ எதுவாக இருந்தாலுமே போடணும்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு அவருக்கு வந்து செம்பருத்தியுமே வச்சுருந்தேன். என்னோடய குட்டி முருகருக்கு இந்த பூ அலங்காரம்லாம் பண்ணும்போது எனக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியே அழகாக இருப்பார் முருகர். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். முருகரை பற்றி பேசினாலே சொல்ல வார்த்தை இல்லைன்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த முருகருக்கு அபிஷேகம் பண்ணும் போதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் இப்படி ஒரு உணர்வு இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஆறாவது நாளுன்றதால ஸ்பெஷலாக ஒன் டே விரதம் இருக்கிறவங்கெல்லாம் காலையிலே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. குழந்தை வரம் வேண்டி நிறைய வேண்டுதல் வச்சுருப்பாங்க. குழந்தை வரம் வேண்டி வீடு கட்டணும், இல்லை கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விதமான வேண்டுதல் வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஃபாஸ்டிங் இருப்பாங்க. நீங்கள் என்னென்ன ஃபாஸ்டிங் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க காலையில் நான் அன்றைக்கி, அதாவது ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து அன்றைக்கி காலையிலே ஆறு மணிக்குள்ளவே இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி ஃபாஸ்டிங் இருக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அன்றைக்கி காலையிலேயே பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு சுவாமிக்கு இந்த மாதிரி அபிஷேகம், சிலையாக இருந்தால் அபிஷேகம் பண்ணலாம், இல்லை வெறும் படம் இருந்தால் படம் வச்சு மட்டும் பூஜைகளை பண்ணிடலாம். அன்றைக்கி வந்து முழுசாக இந்த ஆறு தீபமும் ஏற்றுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி வந்து நான் நெய்வேத்தியமாக வந்து வாழைப்பழம், வெற்றிலை பாக்கும், பால், திணை வந் திணை மாவு ப்ளஸ் திணை மாவில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருந்தேன். அன்றைக்கி வந்து திணை லட்டு செய்கிறதா இருந்தது. எனக்கு டைம் இல்லாதால நான் செய்யலை. நம்மளால் என்ன முடியுமோ அன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சு அன்றைக்கி அவருக்கு அர்ச்சனைகள் பண்ணி, நமக்கு அர்ச்சனைகள் பண்ண தெரியலனாலும் ஓம் சரவணபவ அப்படின்ற ஒரு மந்திரத்தை நம்மளால் நூற்றி எட்டு முறையோ இல்லை ஒன்பது முறையோ இல்லை பதினோரு முறையோ இல்லை ஆறு முறையோ எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி அவங்களுக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம்.
ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஒரு நாள் விரதம் மட்டும் இருந்து அவங்களால எப்படி இருக்க முடியுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு காலையிலே எழுந்திரிச்சு முந்தின நாளே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். அன்னைக்கு காலையிலே எழுந்திரிச்சிட்டு ஃபஸ்ட்டு தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் சுவாமி படமோ இல்லை நான் சொன்ன மாதிரி சிலைகள் வச்சுருந்தாலோ சிலைகள் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். இல்லை முடியலன்றவங்களும் பரவாயில்ல, வெறும் தண்ணியில் மட்டும் அவரை குளிர் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பூக்கள் வச்சு சந்தன குங்குமம் வச்சு அவரை ரெடி பண்ணி அவரை உட்கார வச்சுட்டு அவர் முன்னாடி ஒரு சத்கோண கோலம் போட்டு இந்த மாதிரி வெற்றிலை தீபமோ இல்லை வெறும் விளக்கு வச்சு கூட ஏற்றலாம். முக்கியமாக இந்த கோலம் போடணும். சத்கோண கோலம் போட்டு அதில் ஆறு தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அவருக்கு அந்த ஆறு தீபம் ஏற்றி அன்னைக்கு பூஜையை சுவாமி நான் இந்த மாதிரி இந்த விரதத்தை நான் இந்த வேண்டுதலுக்காக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி அவர் பாதத்தில் நம்ம வேண்டுதலை வச்சுட்டு அவருக்கு நம்ம ஃபாஸ்டிங் இருக்க ஸ்டார்ட் பண்ணலாம். என்னென்ன ஃபாஸ்டிங்குன்றதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். பார்க்குறவங்க அந்த வீடியோ கூட போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சிம்பிளாக ஃபஸ்ட்டு உங்களால் என்ன முடியுமோ, சாப்பிடாம இருக்க முடியுமா என்னன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் நம்மளால் என்ன முடியுமோ, இல்லை ஒரு வேளை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு சாப்பாடை நம்ம செய்கிறது இருந்தாலும் அந்த விரதத்தை இருந்துக்கலாம். இல்லை நம்மளால் முடியும் அப்படின்னா கூட சரி ரெண்டு வேளை கூட நம்ம சாப்பிடாம இருந்து பால் பழம் எடுத்துக்கிட்டு சாப்பிட்ணுன்னாலும் இருக்கலாம். நாங்கள் வந்து ஆறு நாள் வந்து இந்த மாதிரி ஃபாஸ்டிங்கில் இருக்கோம். நைட்டு மட்டும் டிஃபனு, நடுவில் வந்து எதுவுமே சாப்பிடாம வெறும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கிறோம். தண்ணி மட்டும் எந்த விரதம் இருந்தாலும் தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்துட்டு விரதத்தை நம்ம வேண்டுதல் வச்சு முடிச்சுட்டு ஒன் டே ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க வந்து ஆறு மணிக்கு நம்ம சூரசம்ஹாரம் போடுவாங்க, டிவியில் கூட போடுவாங்க, இல்லை நம்ம ஏரியாவில் எந்த கோயிலில் கூட நடக்கும். அந்த சூரசம்ஹாரத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு சுவாமிக்கு முடிஞ்சால் அப்போ ஒரு அதாவது சிலைகள் வச்சுருந்தா அவங்களுக்கு ஒரு வெறும் பால் மட்டும் வச்சு கூட அபிஷேகம் பண்ணிடலாம். இல்லை காலையில் பண்ணாதவங்க ஈவினிங்கில் கூட பண்ணிக்கலாம். அது வந்து ஆறு நாள் இருக்கிறவங்க செஞ்சுக்கலாம். சுவாமி சூரனை சம்ஹாரம் பண்ணிட்ட பிறகு அன்னைக்கு நம்ம தலை குளிச்சுட்டு வீடை தொடச்சிட்டு நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஒரு தயிர் சாதம் மட்டும் வச்சாலே போதும். ஏன்னா அவர் அன்னைக்கு நம்ம வந்து குளிர்விக்கணும், அதனால் கோபமாக இருப்பார், அவர் தணிக்கிறதுக்காக தயிர் சாதம் வச்சு படைக்கணும்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நானுமே அன்னைக்கு வந்து சுவாமியை சூரசம்ஹாரம் பண்ணிட்ட பிறகு சுவாமி சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு லாஸ்ட் வரைக்குமே இருந்து பார்த்துட்ட பிறகு தான் அந்த அதாவது சுவாமி டிவியில் பார்த்துட்டு இருக்கும்போதுமே வந்து நடுவில் வந்து நான் சா தயிர் சாதம் அடுப்பில் வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் சுவாமியை சம்ஹாரம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நான் வீடெல்லாம் தொடச்சிட்டு போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். குளிச்சுட்டு வந்த பிறகு தான் வந்து சுவாமிக்கு நான் சாப்பாடு அதில் அதாவது தயிர் சாதம் போட்டிருந்தேன் இல்லைங்களா, வந்து தாளித்து தயிர் சாதம் தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கு பிரசாதம் வச்சு படைச்சிட்டு அன்னைக்கு வந்து நான் என்னோடய விரதம் முடியலை. ஏன்னா நாங்கள் வந்து திருக்கல்யாணம் பார்த்துட்டு ஏழாவது நாள் தான் விரதம் முடிப்போம். அன்னைக்கு கொஞ்சம் மழை டைமாக இருந்ததால் தலை குளித்தது ஒத்துக்காதுன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி ஹேர் ட்ரையருமே கொஞ்சம் போட்டு விட்டுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு சைனஸ் இருக்கிறதால மறுநாள் வந்து எனக்கு காட்டும். அதனால் நான் அன்றைக்கி கொஞ்சம் ஹேர் ட்ரையர் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் நம்ம போட்ட அதே தீபத்துலேயே நம்ம விளக்கேற்றலாம். இல்லை அப்படி முடியலன்னா நம்ம சுத்தம் பண்ணிட்டு தான் செய்யணும்னா அதையுமே சுத்தம் பண்ணிவிட்டு செய்யலாம், எதுவுமே தப்பு கிடையாது. திரும்பவும் அந்த பூக்களை எடுத்துகிட்டு மட்டும் நான் வேறு பூக்கள் மாற்றிட்டு அதே தீபத்துலேயே வேறு நெய் ஊற்றி அவங்களுக்கு தீபம் ஏற்ற. முக்கியமாக நம்ம சுவாமிக்கு நெய் தீபம் தான் ஏற்றணும், அதை நான் சொல்லாமல் விட்டுட்டேன். நெய் தீபம் ஏற்றுறது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி சுவாமியை ஆறு தீபம் வச்சு பூக்கள் மட்டும் மாற்றிட்டு அவருக்கு தயிர் சாதம் பிரசாதமாக வச்சு சுவாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அவருக்கு காலையில் நான் பூக்கள் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த பூக்களை நான் எடுத்து தலைக்கு வச்சுக்கிட்டேன். சுவாமிக்கு நம்ம பிரசாதம் கொடுத்தா மாதிரி தான் அந்த பூக்களை எடுத்து நான் தலைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு தீபம் ஏற்றிட்டு அவரை கண் குளிர சுவாமி என்னோடய வேண்டுதலை நீங்கள் ஏற்று எனக்கு நீங்கள் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி பாதத்தில் என்னோடய வேண்டுதலை வச்சுட்டு மறுநாள் வந்து கல்யாணத்தை பார்த்துட்டு திருக்கல்யாணம் பார்த்துட்டு தான் நான் விரதத்தை முடித்தேன். இது ரொம்ப ப்ராசஸ் நிறைய போடுறதால வீடியோ கொஞ்சம் பெருசாக வந்தது. அதனால் நான் வந்து செகண்ட் வீடியோவாக அதை போடுறேன். இப்போ இந்த வீடியோ வரைக்கும் நான் போட்டு போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய வீடியோஸில் வந்து வாய்ஸ் கொடுக்கும்போது எதுவும் நடுவில் பிரேக் ஆகுது, என்னன்னு தெரியல ப்ராப்ளம். அதனால் நடுவில் கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்காம வச்சுருப்பேன், என்னன்னு தெரியல, நான் அதை செக் பண்ணணும் பார்க்குறேன். என்னோடய வீடியோஸ் வந்து என்னோடய இந்த பூஜா வீடியோஸ்லாம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோடய வீடியோஸை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய முருகர் வந்து இந்த அலங்காரத்தில் எப்படி இருந்தாருன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்மே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு அன்றைக்கி போயிருந்தேன். அன்றைக்கி வந்து எங்கள் கோயிலில் வந்து சூரசம்ஹாரம் செய்கிறாங்கன்றது எனக்கு தெரியாது. அதாவது லேட்டாக தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் போய் பார்த்தேன். சூப்பராக செஞ்சுருந்தாங்க. மறுநாள் திருக்கல்யாணமும் செஞ்சுருந்தாங்க. எல்லாமே வந்து எனக்கு இன்னும் பக்கத்துலேயே இருந்த மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் வந்து எல்லாமே எனக்கு பக்கத்துலேயே இருக்கிறதால பிரச்சனை இருக்காதுன்னு நினச்சேன். போன வருஷம் நான் வந்து அங்கே கேட்டப்போ வந்து இவர் வந்து பாலமுருகர், இவருக்கு வந்து திருக்கல்யாணம்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி அங்கே சொன்னதால் நான் இந்த வருஷம் விட்டுட்டேன். அதே மாதிரி வந்து வார வாரம் அந்த கோயிலுக்கு போவேன். இந்த வாட்டி சிறுவாபுரி போகிறதால அந்த கோயிலுக்கு போகாமல் விட்டதால் இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. லேட்டாக தான் தெரிஞ்சுது. சரி இருந்தாலும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்ச வரைக்கும் போய் சுவாமியை பார்த்துட்டு வந்துட்டேன் அன்னைக்கு.
நான் வந்து சூரசம்ஹாரம் வந்து டிவியில் பார்த்ததால் அங்கே எனக்கு தெரியாததால் கோவிலில் போய் பார்க்கல. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக அங்கே போகணுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கோயிலுக்கு நான் போன பிறகு தான் பார்த்தேன். கோயிலே ரொம்ப சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா கிராண்டாகவே செஞ்சுருந்தாங்க. ஐயையோ மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். யாரெல்லாம் கோயிலில் போய் சூரசம்ஹாரம் பார்த்தீங்க, டிவியில் யார் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த பூஜா வீடியோஸ்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் மறுநாள் திருக்கல்யாணம்லாம் எப்படி பார்த்தேன், அன்னைக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்றத இன்னொரு விலாகாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அன்னைக்கு வந்து சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு சுவாமி வந்து அழகாக காட்சி தந்தார். அவரை தான் அன்றைக்கி போய் சும்மா வீடியோ மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். செம்ம ஜனம் இருந்தது. ஆனால் அன்னைக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks. Bye, next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.